Tamil Cinema உருப்படுமா? ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியில மக்களுக்கு ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு பார்த்தாக்கா அது திரைப்படம் பார்க்கறது தான். ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறது ஒரு போதையை நாடுற மனப்பான்மை இருக்கும் வரைக்கும் ரெமோக்களும் ரெக்கைகளும் கொடி கட்டி பறக்கும் தான் தெரியுது. கதை எப்படி திரைக்கதை எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா வசனம் பொலிர்னு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நெஞ்சு நக்கிற வகையில இருக்கணும். காதல் அப்படின்னு வந்துட்டா கண்டதையும் பேசலாம், கண்டபடி தெரியலாம். அதுலயும் இந்த மாதிரி சினிமா படங்கள்ல காதலிக்கிற பெண்கள்லாம் சர்வ முட்டாளா இருக்கணும், பைத்தியமா கூட இருக்கணும். சுய உணர்வு சுய கௌரவம் இதெல்லாம் இல்லாத மானம் கெட்ட ஜென்மமா இருக்கணும். கதை நாயகன் யாரோ அவனோட வயசு, தோற்றம், அறிவு எதை பத்தியும் கவலைப்படாம அவனை கட்டிப்பிடிச்சு காதல் நடிப்பை கொட்டணும். சண்டை காட்சி அப்படின்னு வந்துட்டா ஃபர்ஸ்ட் ரெடி ஆகிறது ஒளிப்பதிவாளர் தான். பிரத்யேக ஒளி வடிவமைச்சு கோணம் பொருத்தி ஒண்ணுமில்லாத சோனாங்கி உடல் நாயகனோட உடல் அமைப்பை பிரம்மாண்டமா காண்பிக்கணும். அடுத்து ஸ்டண்ட் இயக்குனர்ஸ். அடேங்கப்பா, இவர்கிட்ட கயிறு இருக்கு அப்படின்றதால தூக்க முடியாம கால் தூக்கி பவர் இல்லாத கையை தூக்குனா கூட 6-7 ஸ்டன் நடிகர்கள்லாம் பறப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது இசையமைப்பாளர். இவரோட பின்னணி இசையில கதைநாயகன் காண்டா மிருகம் ஆயிடுவான். இசையாலேயே அடிக்கிற வித தெரிஞ்ச மகான் இவரு. நடிகனுக்கு என்ன சூப்பர் சம்பளம், கவனிப்புகள் மற்றும் கதையில வசனங்கள்ல மூக்க நுழைச்சு மாற்றம் செய்யற அதிகாரம் கூட இருக்கு. இப்படிதான் இருக்கு இப்போ தமிழ் சினிமா. இனிமேலாச்சும் முன்னேறுமா?